அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to Minmini Kitchen and Vlogs. இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம்னா, ரொம்பவே ஒரு சூப்பரான இடத்த பார்க்குறதுக்காக தான் போயிட்டுருக்கோம். ஆல்ரெடி தம்ப்நெயில் பார்த்து கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆமாங்க, நாங்கள் NiagaraFalls பார்க்குறதுக்காக தான் போயிட்டுருக்கோம். எங்களோட இந்த வருஷ சம்மர் வெக்கேஷனுக்கு நாங்கள் அமெரிக்கா தான் போயிருந்தோம். நாங்கள் நினச்சதை விடவும் இந்த ட்ரிப் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம். ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணோம். அதை உங்களோடவும் ஷேர் பண்ணிக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ரொம்பவே ஃபன்னாக, த்ரில்லிங்காக, செம்ம ஜாலியாக இருக்கும். பார்த்துட்டு நீங்களும் நல்லா என்ஜாய் பண்ணுங்கள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று சோனி சபை காடாக இருந்திருக்கு. ஆயிரத்தி அறுநூத்தி எழுவத்தெட்டு.
அங்கே போட் சர்வீஸ் கூட இருந்துச்சு. அந்த போட் ரைடு பார்த்திங்கன்னா செம்ம த்ரில்லிங்காக, செம்ம அட்வென்ச்சரஸாக இருந்துச்சு. செம்மையாக என்ஜாய் பண்ணோம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த போட் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா சைட்லேருந்து, அதாவது நாங்கள் இப்போ நின்றுட்டுருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா பார்டர், அந்த சைட்லேருந்து போகிற போட் சர்வீஸ் தான் இது. இதோட பேர் மேட் ஆஃப் the mist. ஆப்போசிட்டில் மக்கள் கூட்டமாக நிற்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த இடம் வந்து Canada பார்டர். அது அங்கேருந்து போட் ரைட் போகிறவங்களுக்கு ரெட் கலர் ரெயின் கோட்டும், அமெரிக்கா சைட்லேருந்து போகிறவங்களுக்கு ப்ளூ கலர் ரெயின் கோட்டும் கொடுத்துருந்தாங்க. இந்த வாட்டர் ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா Canada பார்டரில் தான் இருக்குது. போட் ரைட் போகணும்னா நம்ம முதல்ல இந்த பிரிட்ஜுக்கு தான் போகணும். அதுக்கு முன்னாடி நம்ம வாட்டர் ஃபால்ஸ் பார்த்துட்டு வந்துடலாம். ஆப்போசிட்டில் பில்டிங்ஸ்லாம் தெரியுது பாருங்கள், அதுதான் Canada. ஆனால் நாங்கள் விசா இல்லாமல், ஃப்ளைட் டிக்கெட் இல்லாமல், ட்ராவல் பண்ணாமல், எந்த செலவுமே இல்லாமல் ஓசிலேயே கனடாவை பார்த்தாச்சு. ஆனால் கனடா விசா இருந்துச்சு அப்படின்னா நம்ம அந்த சைடும் போயிட்டு வந்திருக்கலாம். கனடாவோட என்ட்ரி பக்கத்துலேயே தான் இருந்துச்சு, வாட்டர் ஃபால்ஸ் பக்கத்துலேயே தான் இருந்துச்சு. நம்ம இமிக்ரேஷன் கிளியர் பண்ணிவிட்டு அந்த சைடும் போய் அங்கேருந்து இந்த வியூ பார்த்துட்டு வந்திருக்கலாம். ஆனால் எங்ககிட்ட விசா இல்லாததுனால நாங்கள் அங்கே போகலை. கனடா விசா இருக்கிறவங்க நிறைய பேர் அந்த பக்கம் போயிட்டு வந்துட்டு தான் இருந்தாங்க. தண்ணி கொட்டுற அழகை பாருங்க, செம்மையாக இருக்குல்ல. நதி ஓடுற சவுண்டு, அப்புறம் அது கீழே கொட்டுற சவுண்டு, இதெல்லாம் கேட்குறப்போ எவ்வளோ இனிமையாக இருக்குது பாருங்க.
இன்ஷால்லா எங்களுக்கு இன்னொரு தடவை யூஎஸ் போகிற சான்ஸ் கிடச்சா கண்டிப்பாக NiagaraFalls கூட்டிகிட்டு போகணுன்னு என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லியிருக்கேன். அவங்களும் சரின்னு சொல்லியிருக்காங்க. இன்ஷால்லா பார்க்கலாம். அப்புறம் இந்த ஃபால்ஸோட நைட் வியூ செம்ம சூப்பராக இருக்கும், செம்ம கலர்ஃபுல்லாக இருக்கும். அதையும் இந்த வீடியோட எண்டில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். க்ரீன் கலரில் தெரியுது பார்த்தீங்களா, அது டிக்கெட் கவுண்டர். போட் ரைடுக்காக அங்கே போய் டிக்கெட்லாம் எடுத்துகிட்டு பிரிட்ஜுக்கு வந்தாச்சு. பெர் பர்சனுக்கு தேர்ட்டி டாலர்ஸ் கலெக்ட் பண்ணுறாங்க. கிட்ஸுக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. பிரிட்ஜில் நின்று கொஞ்சம் நேரம் வாட்டர் ஃபால்ஸ் அப்புறம் அதை சுற்றி உள்ள இடத்த எல்லாம் பார்த்துட்டு அப்புறம் தான் கீழே இறங்கி போனோம் போட் ரைடுக்காக. இந்த நதியோட அழகு சொல்ல வார்த்தையே இல்லைங்க. தூரத்துலேருந்து பார்த்தாலும் சரி, பக்கத்துலேருந்து பார்த்தாலும் சரி, எங்கேருந்து பார்த்தாலும் அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த வியூ பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த பிரிட்ஜ் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா Canada பார்டரை கனெக்ட் பண்ணுற பிரிட்ஜ் இது. இந்த இடத்துக்கு தான் இப்போ நம்ம போக போகிறோம். ஒரு வழியாக போட் ரைட் போகிறதுக்காக பிரிட்ஜிலேருந்து கீழே இறங்கி வந்தாச்சு. இந்த ரைட் போகிறதுக்கு பிரிட்ஜ் வழியாக தான் கீழே இறங்கி வந்தாகணும். அவங்களே எலிவேட்டர் மூலமாக நம்மளை கீழே கொண்டு வந்து இறக்கி விட்டுறாங்க. நல்ல வேளை நாங்கள் போட்டுக்கு போகிறப்போ பெருசாக கூட்டம் எதுவும் இல்லை, அதனால டக்குன்னு போயாச்சு. வழியில் ஒரு அக்கா டிக்கெட் கலெக்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்ட டிக்கெட்டை கொடுத்துட்டு நேராக வந்தோம்னா அங்கே ஒரு அக்கா ரெயின் கோட் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதையும் வாங்கிட்டு வந்து போட்டில் ஏறியாச்சு. நாங்கள் போட்டில் ஏறுறதுக்கு முன்னாடியே போகிற வழியிலேயே ரெயின் கோட் போட்டோம். போட்டதும் பார்த்தீங்கன்னா செம்மையாக புழுங்க ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் போன டைமில் அங்கே வெதர் வந்து ரொம்ப கோல்டாகவும் இல்லை, ரொம்ப ஹாட்டாகவும் இல்லை, நார்மலாக இருந்துச்சு. எதுக்குடா இந்த ரெயின் கோட்டை கொடுத்தாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ரைடு ஸ்டார்ட் ஆன பிறகு தான் தெரிஞ்சிச்சு எதுக்காக இந்த ரெயின் கோட்டை கொடுத்தாங்கன்னு. போட்டில் வந்து ஏறினதும் நாங்கள் அப்பர் டெக் போயாச்சு. ஏன்னா அங்கே தான் நாலா பக்கமும் வியூ நல்லா இருக்கும்னு மேலே போயிட்டோம். போனதும் ஒரு கார்னராக பார்த்து இடத்த பிடிச்சி செட்டில் ஆயாச்சு. இறங்குற வரைக்கும் அந்த இடத்த விட்டு கொஞ்சம் கூட நகரவே இல்லை.
போட் இப்போ ஸ்டார்ட் ஆகிடுச்சு. போட்டு ஸ்டார்ட் ஆனதும் எங்களுக்கு ஒரே குஷியாக தாங்கலை. போட் ரைடு, வாட்டர் ஃபால்ஸு இதெல்லாம் யாருக்கு தான் பிடிக்காது?
இந்த போட் ரைடு பார்த்தீங்கன்னா வெறும் இருபது நிமிஷம் தான். ஆனால் இந்த இருபது நிமிஷம் எப்படி போச்சுன்னே தெரில. அந்த அளவுக்கு இந்த ரைடு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. மூணு ஃபால்ஸு சேர்ந்தது தான் இந்த NiagaraFalls. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் ஃபால்ஸ், இன்னொன்று Bridal Veil Falls, last one பார்த்தீங்கன்னா ஹார்ஸ்ஷூ ஃபால்ஸ். இந்த மூணு ஃபால்ஸுக்குமே தனித்தனி பேர் இருந்தாலும் கூட இந்த மூணு ஃபால்ஸுக்குமே பொதுவான பேரான நயகரா அப்படின்னு சொன்னால் தான் நம்ம எல்லாத்துக்குமே புரியும்.
காண கண்கோடி வேண்டும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான மொமெண்ட்டு தாங்க இது. இப்போ பார்க்குறீங்கல்ல, இந்த இடத்துக்கு தான் நாங்கள் போகவே இல்லை. பிள்ளைங்க ஆசைப்பட்டாங்க கூட்டிகிட்டு போக சொல்லி, ஆனால் நாங்கள் தான் டைம் ஆகுது அப்புறம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்தாச்சு.
இதுதாங்க ஹார்ஸ்ஷூ ஃபால்ஸ். இந்த ஹார்ஸ்ஷூ ஃபால்ஸ் மற்ற ரெண்டு ஃபால்ஸை விடவும் ரொம்பவே பெரிய ஃபால்ஸ் இது. குறைந்தபட்சம் வினாடிக்கு ஒரு லட்சம் கன அடி தண்ணீர் இந்த ஃபால்ஸ்லேருந்து மட்டும் கொட்டுதுன்னு சொல்கிறாங்க. இந்த ஹார்ஸ்ஷூ ஃபால்ஸ் அமெரிக்கா அப்புறம் கனடா இந்த ரெண்டு நாட்டோட எல்லை பகுதியில் இருக்கிறதுனால இதை ஹார்ஸ்ஷூ ஃபால்ஸ் அப்புறம் கனடியன் ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஏய், வாட்டர் ஃபால் நேரா போவாங்க.
திருப்பியும் இது வந்துச்சு பாரு, ரெயின்போ.
வாட்டர் ஃபால்ஸ் கிட்ட நிறைய ரெயின்போ பார்த்தோங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. நம்ம ஊர்லலாம் வெயில் அடிக்கிற நேரத்தில் மழை பெஞ்சிச்சுன்னா அப்போ தான் ரெயின்போ வரும் பார்த்துருப்போம். ஆனால் இங்கே நிறைய ரெயின்போ பார்த்தோம். ஒரு நாலஞ்சு ரெயின்போ கிட்ட பார்த்துருப்போம். அவ்வளோ அழகாக இருந்துச்சு.
Wow wow
phone நனைஞ்சிடக்கூடாதுன்னு வாட்டர் ப்ரூஃப் கவரில் போட்டு தான் வீடியோ எடுத்தோம். அதனால அங்கங்கே சின்ன சின்ன கிளிச் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் அதெல்லாம் கட் பண்ணிட்டு தான் வீடியோ கொடுத்துருக்கேன். இருந்தாலும் ஒரு சில இடங்களில் உள்ளதை கட் பண்ண முடியலை. ப்ளீஸ் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை போட்டை ஃபால்ஸ்குள்ளே கொண்டு போவாங்கன்னு. செம்ம எக்ஸ்பீரியன்ஸுங்க. இது வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு விஷயத்த நாங்கள் என்ஜாய் பண்ணதில்லை. லைஃப்பில் மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு. ஆனால் ஃபால்ஸ்குள்ளே போனதுமே எங்களால் எதுவுமே பார்க்க முடியலை. ஏன்னா தண்ணி வந்து ரொம்ப ஃபோர்ஸாக மேலே தெறிக்கிறதுனால எதிரில் என்ன தெரியுதுன்னு எங்களால் பார்க்க முடியலை. வீடியோ பார்த்து தான் அங்கே எப்படி இருந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். சில்லுன்னு தண்ணி மேலே வந்து படுறப்போ அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ரெயின் கோட் போட்டிருந்தாலும் ட்ரெஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நனைஞ்சு தான் போயிடுச்சு. அப்புறம் ஷூ சாக்ஸ்லாம் சுத்தமாக நனைஞ்சிருச்சு. இறங்கினதுக்கு அப்புறமா காய வச்சு தான் போட்டுட்டு போனோம். வாட்டர் ஃபால்ஸில் போட்டை கொஞ்சம் நேரம் நிப்பாட்டி வச்சுட்டு ஒரு ரவுண்டை அடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கூட்டிகிட்டு வந்தாங்க.
அனே
வாட்டர் ஃபால்ஸ்லேருந்து வர சாரல் மேலே படுறதை நாங்கள் ரொம்பவே என்ஜாய் பண்ணோம். இந்த ரைடுக்காக தேர்ட்டி டாலர்ஸ் கொடுத்தது செம்ம ஒர்த்துன்னு தான் நான் சொல்லுவேன்.
ஏ கையை மடக்கி விட்டுக்க, கையை முழங்கையை மடக்கி விட்டுக்க, முழங்கை வழியா தான் போகுது.
உங்களுக்கு யூஎஸ் போகிற சான்ஸ் கிடைச்சா கண்டிப்பாக இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. செம்ம ஒர்த்தான பிளேஸ் இது. எங்கே போகிறீங்களோ இல்லையோ, ஆனால் கண்டிப்பாக NiagaraFalls பார்த்துட்டு வாங்க.
ஏய், எங்கடா போறீங்க?
இதுக்கு முன்னே நாங்கள் நிறைய ஃபாரின் ட்ரிப் போயிருக்கோம். பர்சனலாக எனக்கு பிடிச்ச ஒரு சில இடங்கள் இருக்குது. அங்கே திரும்பவும் போகணும், அங்கே போய் அந்த இடத்த பார்க்கணும், எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னு என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிகிட்டே இருப்பேன், திரும்பவும் கூட்டிகிட்டு போங்கன்னு.
ஏய், திருப்புறான்டி, இன்னும் கொஞ்சம் மோசமா.
அந்த லிஸ்ட்டில் இப்போ நயாகரா ஃபால்ஸும் சேர்ந்துருச்சு.
சைடில் ஒரு இமேஜ் கொடுத்துருக்கேன் பாருங்க, அதுதான் ஹார்ஸ் ஷூ ஃபால்ஸோட டாப் வியூ. பார்க்கறதுக்கு குதிரை லாட மாதிரியே இருக்கிறதுனால இந்த ஃபால்ஸை ஹார்ஸ் ஷூ அப்படின்னு சொல்கிறாங்க. Canada சைட்லேருந்து பார்த்துருந்தோன்னா இந்த வியூவை நம்ம ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணியிருக்கலாம். ஆனால் அதை விடவும் ரொம்பவே சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ் இந்த ஃபால்ஸ்குள்ளே போயிட்டு வந்ததில் எங்களுக்கு கிடச்சிச்சு. அதுவும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
அவ்வளோதாங்க, ரைட் முடிஞ்சிருச்சு. இவ்வளோ சீக்கிரம் முடிஞ்சிருச்சேன்னு கொஞ்சம் வருத்தம் தான். இன்னும் நாலு தடவை போயிட்டு வந்தால் கூட எக்ஸைட்மெண்ட்டு ஒரு துளி கூட குறையாதுங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கு த்ரில்லிங்காக அட்வென்ச்சரஸாக இருக்கும்னு சொல்லிட்டு. இந்த ஃபால்ஸோட நைட் வியூ ரொம்ப சூப்பராக இருந்துச்சுல. இதோட இந்த vlog முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Minmini Kitchen and Vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல vlog இல்லைன்னா நல்ல ரெசிபியோட உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.